தன்னுடைய பொது வாழ்க்கையில தமிழ்நாட்டோட குறுக்கும் நெடுக்குமாக தன்னுடைய காலடிப்படாத இடமே இல்லை என்று சொல்லுக அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளுக்காக நடைபயணம் செஞ்சவர் நம்முடைய அருமை அண்ணன் வைகோவர்கள் அவருடைய நெஞ்சுறுத்தையும் ஸ்டாமினாவையும் பார்க்கும்போது அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசா அல்லது இருபத்தி எட்டு வயசா என்று நமக்கெல்லாம் ஆச்சரியப்பட தோணுது ஒரு இளைஞருக்குரிய வேகத்தையும் ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் இன்னைக்கு அவர்கிட்ட நாம் எல்லாம் பார்க்கிறோம் இளைஞர்களுக்கு காட்டிட அதுவும் இளைஞர்களோட ஒன்று சேர்ந்து இந்த சமத்துவ நடைபெயத்தை தொடங்கிற அண்ணன் வைகோ அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் காலந்தோறும் இளைய தலைமுறையோட நலனுக்காகவும் எதிர்காலத்தினுடைய நன்மைக்காகவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கமாக நம்முடைய இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது தள்ளாத தொண்ணூத்தி ஐந்து வயதில தளராம தொண்டு செஞ்சவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி உள்ளிட்ட எல்லா உரிமைகளும் பெற்றிட கிடைக்கணும் அதுக்கு சாதி மதம் உள்ளிட்ட தடைகள் அகற்றப்படணும் அது தகர்க்கப்படணும்னு தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் பாடுபட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் அவர் வழிவந்த தலைவர் கலைஞரவர்கள் ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தமானவர் சர்க்கர நாற்காலையில் உட்கார்ந்த வண்ணம் ஓவியில்லாமல் உழைச்சார் பதினாறு வயசுல மாணவனேசன் பத்திரிகை ஆரம்பிச்சு இளைஞர்களுடைய உரைவாடிய அவர் எண்பத்தொன்பது வயசுலயும் ட்விட்டர்ல இளைஞர்களுடைய அரசியல் பண்ணார் அப்படிப்பட்ட திராவிட இயக்க யூனிவர்சிட்டியில படித்தவர் தான் அண்ணன் வைகோ அவர்கள் ஏன் இந்த ஸ்டாலினும் அதே யூனிவர்சிட்டி மாணவன் தான் அண்ணன் வைகோ அவர்கள் தலைவர் கலைஞருக்கு பக்கத்திலே இருந்து அரசியல் கத்துக்கிட்டவர் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அடிக்கடி சொல்லுகிற போது அவர் குறிப்பிட்டு சொல்லுவார் இமைப்பொழுதும் நம் நெஞ்சை விட்டு அகலாத தலைவர் கலைஞர் சொல்லுவார் அவரே குறிப்பிட்டார் அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் மதுரையில் இருந்து திருச்செந்தூருக்கு நீதி கட்டு நடைபயணத்தை நடத்திய நேரத்தில் அவருடைய கால் கொப்பளிக்க நடந்து சென்ற போது அவருக்கு பாதுகாவலராக கூடவே நடந்தவர் தான் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் படையோடு சமத்துவ நடைபயணத்தை நடத்துகிறார் இந்த நடைபயணத்தில் பங்கேற்கக்கூடிய பலரையும் நேர்ல அவரே தேர்வு செஞ்சிருக்கிறார் அது எப்படி தெரியுமா இந்த இளைஞர்கள் எல்லாம் பெற்றோருடைய சம்மதத்தை பெற்றிருக்கிறார்களா இதனால அவருடைய கல்லூரிடைய தேர்வை ஏதாவது பாதிக்குமா அவருடைய உடல் திறன் என்ன மன உறுதி எப்படி இருக்கு ஆர்வம் எப்படி இருக்கு எல்லாத்தையும் உறுதி செஞ்சுட்டு தான் இந்த இளைஞர் படையை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார்